Hi friends, welcome to Missus Queen Viji channel. பௌர்ணமி நாளில் பிரபஞ்ச சக்தியும் தெய்வீக சக்தியும் அதிக அளவில் வெளிப்பட்டு பிரபஞ்சம் முழுவதும் நிறைந்திருக்கும். அதனால்தான் பௌர்ணமி வழிபாடு மிகவும் சிறப்புக்குரியதாக இருக்கிறது. அந்த வகையில் ஆனி மாத பௌர்ணமியின் சிறப்புகளையும் அதன் பலன்களையும் பற்றி இந்த பதிவில் நாம் பார்க்கலாம். ஒவ்வொரு மாதத்திலும் வரும் பௌர்ணமி சிறப்பானது என்றாலும் ஆனி மாதத்தில் வரும் பௌர்ணமி மிகவும் சிறப்பு வாய்ந்தது. ஏனென்றால் தை மாதத்தில் சூரியன் தன்னுடைய பயணத்தை வடக்கு நோக்கி துவங்கி ஆனி மாதத்தில்தான் நிறைவு செய்கிறார். இந்த காலத்தையே, அதாவது தை முதல் ஆனி வரையிலான இந்த காலத்தையே உத்திராயண காலம் என்கிறோம். ஆனி மாத பௌர்ணமி சிவபெருமானுக்கு மிகவும் முக்கியமான ஒரு நாளாகும். ஆனி பௌர்ணமி அன்று சிவபெருமானை மனதார வழிபட்டு அபிஷேகம் செய்து மந்திர ஜபம் செய்து தியானம் செய்தால் அந்த வழிபாடுகள் பல மடங்கு சிறப்பாக அமையும். வாழ்வில் நன்மைகள், புண்ணியம், மனநிம்மதி, செல்வ வளம் ஆகியவை பெருகும். ஆனி பௌர்ணமி வழிபாட்டின் மூலம் காரியம் அனைத்திலும் வெற்றி பெறலாம். ஆனி பௌர்ணமி அன்று சாவித்ரி விரதம் கடைபிடிக்கப்படுகிறது. இதனால் மாங்கல்ய பலம், ஐஸ்வர்யம், நீண்ட ஆயுள் கிடைக்கும் என்பது நம்பிக்கை. காக்கும் கடவுளான விஷ்ணு பகவானுக்கு நடத்தப்படும் பூஜையே சத்தியநாராயண பூஜையாகும். பெருமாள் எடுத்த பலவிதமான அவதாரங்களில் சத்தியநாராயணர் அவதாரமும் ஒன்று. சத்தியநாராயண பூஜை ஒவ்வொரு மாதமும் பௌர்ணமியன்று மாலை சந்திரன் உதயமாகும் நேரத்தில் செய்ய வேண்டும். ஒருவர் இந்த விரதத்தை பௌர்ணமி தோறும் முறையாக கடைபிடித்தால் அனைத்து துன்பங்களிலிருந்தும் விடுபடலாம். ஏழ்மை விலகி செல்வம் சேரும், பயம் நீங்கும், ஐஸ்வர்யம் உண்டாகும். ஆனி பௌர்ணமி நாளில் திருச்சி மலைக்கோட்டையில் எழுந்தருளியிருக்கும் ஸ்ரீ தாயுமானவர் கோயிலில் வாழைப்பழ தார்கள் சமர்ப்பித்து தங்கள் குடும்பம் வாழையடி வாழையாக சிறப்புடன் வாழ வேண்டும் என்று பக்தர்கள் பிரார்த்தனை செய்வார்கள். பூஜைகள் நிறைவு பெற்றதும் அர்ச்சகர் அந்த வாழைப்பழங்களை பக்தர்களுக்கு பிரசாதமாக அளிப்பார். ஆனி மாதம் பௌர்ணமி நாளில் மா, பலா, வாழை என முக்கனிகளை படைத்து இறைவனை வணங்குவது மிகவும் சிறப்பானதாகும். ஆனி பௌர்ணமியன்று திருச்சி உறையூரில் உள்ள ஸ்ரீ வெக்காளியம்மனுக்கு மாம்பழங்களால் அபிஷேகம் செய்யப்படும். இது ஒரு சிறப்பான அபிஷேகமாக செய்யப்படுகிறது. கூடை கூடையாக மாம்பழங்களை கொண்டு வந்து அம்மனுக்கு அபிஷேகம் செய்கிறார்கள். பிறகு பக்தர்களுக்கு மாம்பழங்கள் பிரசாதமாக வழங்கப்படுகிறது. இந்த நாளில் உறையூர் வெக்காளியம்மனுக்கு சிறப்பு வழிபாடுகள் செய்யப்படுகின்றன.
வீட்டில் வழிபாடு, தீபம் ஏற்றுதல், மலர் அர்ச்சனை போன்றவை வீட்டில் நல்ல அதிர்வலைகளை ஏற்படுத்தி சூழ்நிலையை அமைதியாக மாற்றும். ஆனி பௌர்ணமி அன்று திருவாசக பாராயணம், பௌர்ணமி ஒளியில் கிரிவலம் இவை அனைத்தும் இறைவனை நெருக்கமாக நமக்கு உணர வைக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட்டில் உங்கள் ஆன்மீக அனுபவத்தை சொல்லுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம மிஸ்ஸஸ் குயின் விஜி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you. மங்களம் உண்டாகட்டும். ஓம் நமச்சிவாய.